Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசனோட மருந்து பித்தலாட்டத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது இளவரசங்கிட்ட நீங்கள் மருந்து அதிக விலை கொடுத்தீங்கன்னா பணத்தை வந்து நீங்கள் திருப்பி கேளுங்க, திருப்பி கேட்காம விட்டாதீங்க. இளவரசங்கிட்ட மருந்து நீங்கள் வாங்காதீங்க. நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோலேயும் சொல்லிக்கிறேன். இந்த மருந்து கிடைக்கும் இடம் சத்தியமங்கலம் அணு கிளினிக், அணு ஹாஸ்பிட்டல், ரெண்டும் ஒன்று தாங்க. அந்த மேல் மாடியில் தான் இருக்குது. இந்த டாக்டர் பேர் நாகராஜன். அவர் நல்ல நல்ல ஹாஸ்பிட்டலுங்க. அவர்கிட்ட போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணி தாராளமாக மருந்து வாங்க. இவர்கிட்ட 2000 ரூபாய்க்கு மருந்து வாங்காதீங்க. அந்த மருந்தோட விலை 1000 ரூபா தான், 2000 கிடையாது. இந்த மருந்து வச்சு லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 3 மாதத்தில் எனக்கு தெரிஞ்சு 300 பேக்கெட்டுலேருந்து 400 பேக்கெட்டு மருந்து சேல்ஸ் பண்ணியிருப்பார். 400 இன்ட்டு 1000, 4 லட்ச ரூபா. 4 மாதத்தில் 4 லட்ச ரூபா எப்படி யாராச்சும் ஒரு நாள் சம்பாதிக்க முடியுமா? இன்றைக்கி பெரிய பெரிய பேங்கில் வேலை செஞ்சாலே 4 லட்சம் சம்பாதிக்க முடியாதுங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு கணவன் மனைவி உட்காந்துட்டு மருந்து வாங்கிங்க வாங்கிங்க அப்படின்ட்டு இந்த எப்படி மைக் செட்டில் கூவுற மாதிரி யூடியூப்பில் உட்காந்துட்டு மருந்து வாங்கிங்க வாங்கிங்கிறாரு. கொஞ்சம் கூட இவங்களுக்கு வெக்கம் இல்லை. ஆனால் பாவத்தை தான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் குடியால் அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு மருந்து கொடுக்குறாங்க. அதையவே இவங்க வியாபாரமாக வச்சு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த நோக்கத்திலுமே இவங்ககிட்ட வந்து நீங்கள் மருந்து வாங்காதீங்க. 1000 ரூபாய் எச்சு வச்சு தான் வைக்க. இவங்க வந்து சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்குதுங்க. ஆனால் இப்படியெல்லாம் வந்து ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடாது. இவர் ஏமாற்றி சம்பாதிச்சுட்டு பெருமநாயம் பேசுவார். ரியாலிட்டி சேனல் எந்த ஒரு யூடியூப்லேங்க வந்து இந்த மாதிரி ஏமாற்றி வருமானம் பார்க்குறாங்க? எந்த யூடியூப்லையும் கிடையாதுங்க. இவருக்கு எந்த வித திறமையுமே எந்த வித மூளையும் கிடையாது. நான் ஆல்ரெடி அன்றைக்கே சொல்லியாச்சுங்க. மொத்தத்தில் அந்த மருந்து எங்கே கிடைக்குன்னா சத்தியமங்கலம் போய் நேராக இறங்குங்க. சத்தியமங்கலத்துக்கு பண்ணாரி போகும் சாலையில் ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க. Anu hospital, Anu medicals, Anu clinic எல்லாம் ஒன்று தாங்க. அங்கே போய் டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு அங்கே மருந்தோட விலை பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. ஆனால் இவங்க விற்கிறது 2000 ரூபா. அது யூடியூப்பில் சொல்ல மாட்டாங்க, வாட்ஸ்அப் வாங்க வாங்குறாரு. இன்றைக்கி காலையில் போய் நான் ஒரு 38 பேக்கெட்டு கொரியர் பண்ண வந்தாங்க, இன்னும் 10 பேர்த்துக்கு கிடைக்கலிங்க அப்படிங்கிறாரு. தயவு செய்து இனி வாங்கினது வாங்கியாச்சுங்க. இனி இவர்கிட்ட மருந்து நீங்கள் வாங்காதீங்க. வாங்கினா உங்களுக்கு தான் நஷ்டம். ஒரு 1000 ரூபா வச்சு ஒரு மளிகை சாமானை வாங்கலாம். இந்த குடும்பத்துக்கு வருமானத்தை கொடுக்காதீங்க. இந்த மாதிரி சோம்பேறிகளை உருவாக்காதீங்க. எந்த ஒரு மூலதனம் இல்லாமல் லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இது எனக்கு வேண்டி சொல்லலை, உங்களுக்கு வேண்டி தான் சொல்கிறேன். 1000 ரூபா எச்சு வச்சு யாராச்சும் மருந்து வாங்குவாங்க? ஒரு மெடிக்கல் ஷாப்பில் 10 ரூபா 20 ரூபா வச்சு தான் மருந்து விலை ஏற்றுவாங்க. ஆனால் இவங்க 1000 ரூபா ரேஞ்சில் மருந்து வந்து வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி காயத்ரி மேயர் அவங்க என் கணவருக்கு மருந்து வாங்குறேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த வீடியோ இப்போ யூடியூப்பில் இருக்காதுங்க, டெலீட் பண்ணியிருப்பார். ஏன்னா அட்ரஸ் கண்டுபிடிச்சிட்டு என்ன சொல்கிறதுங்க. அதனால தான் நானே நேற்று சொன்னேன், இந்த மருந்து கிடைக்கிற இடம் சத்தியமங்கலம், சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல், அணு மெடிக்கல்ஸ். கூகுளில் போய் நேராக போங்க, கூகுளில் போய் அணு ஹாஸ்பிட்டல் சத்தியமங்கலம்னு டைப் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போர்டு கீழே இருக்குது, அங்கே போய் அட்ரஸ், அதே அட்ரஸ் இருக்குங்க. ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது, கூகுளே இருக்குங்க. அதில் போய் நீங்கள் விசாரித்து பாருங்கள். இந்த மருந்தோட விலை 1000 ரூபா தான் வாங்கினவங்களே சொல்கிறாங்க. ஆனால் இந்த மருந்தை வந்து 2000 ரூபாய்க்கு விற்றுட்டுருக்குறாங்க. இந்த மருந்து வந்து விற்கிறதே தப்பு. இவர் கொஞ்ச நாளில் அந்த ஹாஸ்பிட்டல் பேருக்கு எடுத்துருவார், அதான் உண்மை. இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வீடியோவில், அவர் மாலை ஓட்ட சமயத்தில் ஒரு வீடியோவில் நீங்கள் அந்த மருந்து டாக்டர் திட்டுறாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பார். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த போர்டு இருக்கும் பாரு, அணு மறைஞ்சிருக்குங்க. அதாவது இவருக்கு எந்த வித ஒரு மூளையோ இதோ கிடையாது, நல்லதோ கிடையாதுங்க. மக்களை எப்படியாவது வசியம் பண்ணி ஏமாற்றி எப்படியெல்லாம் சம்பாதிக்கணுமோ அப்படி தான் இவர். நைட்டி பிஸ்னஸ் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், அது யாரும் நம்பலை. ஆனால் இப்போ மருந்து பிஸ்னஸ்ஸு நீங்கள் வந்து நம்பாமல் இவர் வாங்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு ஏமாளியை எங்கேயுமே பார்க்க முடியாது. எதனால் நான் இதை சொல்கிறேன்னா, இவர் மக்களை எல்லாம் எப்படியெல்லாம் ஏமாற்றணுங்க வித்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் நம்ம இளவரசர். இவர் என்னை என்ன திட்டி வீடியோ போட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் உண்மை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த மருந்தோட விலை 1000 ரூபா தான் வாங்கினவங்களே சொல்கிறாங்க. சத்தியமங்கலத்தை தான் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. இவர் ஹாஸ்பிட்டல் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், வாட்ஸ்அப் வாங்க வாங்கன்னு தான் சொல்லுவார். கேட்டால் ஹாஸ்பிட்டல் பேர் வெளியிடக்கூடாதாம்மா, பேஷண்ட்டை பார்க்குறக்கே நேரம் இல்லைன்னு டாக்டர் சொல்லிக்கிறாங்க. இவங்களும் பேஷண்ட்டு தான், உண்மையிலுமே போய் வாங்கிட்டுங்க, ஒன்றும் இல்லை. பேஷண்ட் டாக்டர் பார்க்குறாரு இல்லைங்க, அதே பேஷண்ட்டை தான் இவங்களும் போய் வாங்கிட்டுங்க. ஹாஸ்பிட்டலே போய் வாங்கிக்கிங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. நீங்கள் கோபி சுற்று வட்டாரத்துலேயோ, திருப்பூர் சுற்று வட்டாரத்துலேயோ, இல்லை வந்து ஈரோட்டில் இருந்தாலோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் இருந்தாலோ, எங்கே போனாலுமே பஸ் இருக்குதுங்க சத்தியமங்கலத்துக்கு. சத்தியமங்கலத்தில் போய் போங்க, இல்லைன்னா காருக்கு வாடகை கொடுத்து ஒரு டைம் தானே வாடகை கொடுக்குறீங்க. ஆனால் இவங்களுக்கு கொடுக்காதீங்க, வருமானத்துக்கு கொடுக்காதீங்க. இவங்க உட்காந்துட்டு கணவன் மனைவி உட்காந்துட்டு பொட்டலை மடிக்கிறவங்ககிட்ட மருந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு ஜிஎஸ்டி கிடையாது. இவரோட அக்கௌண்ட்ஸை செக் பண்ணாலே தெரியுங்க, லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்துருப்பார். அதான் நான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி, இதில் எனக்கு எந்த வித யூஸும் இல்லை. எனக்கு வந்து தொண்டை தண்ணி தான் வத்துது. இவனுக்கு எந்த வித எனக்கு யூஸ் இல்லை. ஆனால் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்தில் 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா ஈஸியாக வருமானம் பார்த்துக்கிறார், எந்த ஒரு மூலதனம் இல்லாமல். இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்குமே அதனோட வேர்வு சந்தி உழைக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் பார்த்துங்க, ஒரு மருந்தை வச்சு லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்துட்டு பெருமனாயம் வேறு மக்களை காப்பாற்றுற கண்ணீர் கடலில் தத்தளிக்கிறார்கள்.
எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாதுங்க. ஒரு மருந்தை சட்டப்படி விற்கிறதே தப்பு. மொத்தத்தில் கொஞ்ச நாளில் இவர்னால அந்த ஹாஸ்பிட்டல் பேர் கெட்டு போக போகுது. அதுதான் உண்மை. இவர்கிட்ட யாரும் மருந்து தயவு செய்து வாங்காதீங்க. இப்படி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணுங்கள். 1000 ரூபா தான், நீங்கள் எதுக்கு 2000 ரூபா வாங்கினீங்கன்னு சொல்லி திருப்பி ரிட்டர்ன் பண்ணுங்கள். மொத்தத்தில் இந்த மாதிரி எல்லாம் சம்பாதிக்கிறது, இதுக்கு மேலேயும் இவங்க சம்பாதிப்பாங்க. ஏன்னா இவங்களை மக்களை எப்படியெல்லாம் வசியம் பண்ணணும்னு தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இவங்க போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, பூரா ட்ராமாவாக தான் இருக்குங்க. ஒன்றும் கூட உண்மையிலே இளவரசன்கிட்ட பொய் தான் இருக்குது. உண்மை எந்த காலத்துலேயும் இருக்காதுங்க, எந்த இடத்துலையும் இருக்காது. அதனால் இந்த மருந்து கிடைக்கிற இடம் சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல், அணு மெடிக்கல். டாக்டர் அருமையான டாக்டருங்க. அங்கே போய் கன்சல்ட் பண்ணுங்கள். அவர் ஒரு சேவையாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. தாராளமாக போய் வாங்குங்க. அவர் ஒரு வீடியோவில் இளவரசன் சொல்லிக்க, இந்த டாக்டர் எங்கே தான் மருந்து வாங்குறான்னு தெரியல, தெரிஞ்சு தான் நாமளும் வாங்குவோம். டாக்டருக்கே இவர் டாக்டரோட பிஸ்னஸே இவர் வந்து கிராஸ் பண்ணுறாருன்னு பார்த்துங்க. அப்புறம் இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் மருந்து கொடுக்கலாமா அந்த டாக்டர்? மொத்தத்தில் டாக்டர் இவருக்கு மருந்து கொடுக்கறது நிறுத்தணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பேஷண்ட்டே அங்கே வரட்டுங்க. பேஷண்ட் வந்து அவங்ககிட்டயே ஹாஸ்பிட்டலே போய் வாங்கிட்டுங்க. டாக்டர் அருமையான டாக்டர் தான். ஆனால் இளவரசன் கிட்ட இனி மருந்து வாங்கினீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு ஏமாளியை எங்கேயுமே இருக்க முடியாது. திருப்பி திருப்பி இதே சொல்கிறேன். இந்த மருந்து கிடைக்கிற இடம் சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டல், அணு மெடிக்கல். சத்தியமங்கலத்துலேருந்து பண்ணாரி போகிற சாலையில் தான், ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. மேல் காம்ப்ளெக்ஸில் தான் இருக்குது. தாராளமாக போய் வாங்குங்க. அதை விட்டு போட்டு இந்த மாதிரி சோம்பேறிக்கிட்ட மருந்து வாங்கி அவங்களுக்கு லட்சாதிபதி ஆக்காதீங்க. ஓகே, அடுத்த வழியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.